வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருக்குறள் அறத்துப்பால் பாயிரம், அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து, குறள் 2. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். இதுக்கான பொருள் என்னென்னா, இன்றைக்கி நம்ம பொருளியல் வாழ்க்கையில் வாழ்ந்துட்டுருக்கோம். அதாவது பொருளை தேடி ஓடிட்டுருக்கோம். இந்த வாழ்க்கையில் பார்த்தோன்னா நம்மளை விட நிறைய படித்தவங்க இருப்பாங்க. அப்படி நம்மளும் படிச்சிருப்போம். ஆனால் அவங்கள மதிக்க மாட்டோம். அப்படி இருக்கும்போது ஒரு சில பேர் நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, என்ன படித்து என்ன பிரயோஜனம், ஒரு மனுஷனை ஒரு நல்லா படித்தவனை வந்து மதிக்க தெரில அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அறிவே தூய வடிவாக இருக்கவர் தான் வந்து இறைவன். இந்த அருளியல் வாழ்க்கையில் நம்மக்கிட்ட வந்து என்ன தான் அறிவு இருந்தாலும் சரி, நம்மளை விட உயர்ந்த அறிவு உடைய இறைவனை வணங்காமையும் அவரை மதிக்காமையும் இருக்கக்கூடிய அறிவு என்ன அறிவு, அதனால் என்ன பயன் அப்படின்னு வள்ளுவர் கேட்குறாரு. நன்றி. மீண்டும் நாளைய திருக்குறளில் சந்திப்போம்.